குழந்தையே, இன்று இந்த தேதியில் இந்த அப்பன் ஒருவரை உன்னுடைய இல்லத்துக்குள் வர வைத்து அனுமதி கொடுத்திருக்கின்றேன். யார் என்று நான் சொன்ன பிறகு அவரை உள்ளே வரவழைத்து, இல்லை என்றால் அப்படியே விட்டு விடுவது உன்னுடைய பொறுப்பு. உனக்கு நல்லது என்று தோன்றினால் நீ உள்ளே வரவழைக்கலாம். இல்லை அப்பன் உனக்கு ஏதாவது என்ன செய்கிறார் என்று தெரியாமல் நீ குழம்பினாய் அல்லவா? அப்படியானால் நீ அவரை விட்டு விடலாம். அது உன்னுடைய பொறுப்பு. இவர் வருவது எனக்கு வேண்டாம் என்று நீ சொல்வாயானால் என் பிள்ளை, நீ அப்படியே அவர்களை வெளியே அனுப்பிவிடலாம். வரவழைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று, வெளியே அனுப்புவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதையும் உன் அப்பன் இந்த தேதியில் என்னவென்று என் குழந்தை நீ சற்று கவனத்தோடு தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது இந்த எண்களாலான தொடர்ச்சியான இரண்டு ஐந்து மீண்டும் மீண்டும் வருகிறது அல்லவா? ஏனென்றால் இந்த தேதியில் காணும் பொழுது மனதுக்குள் ஒரு சில தோற்றங்கள் ஏதோ ஒன்று ஒரு நிமிடம் நின்று உன்னை இந்த எண்ணை பார்க்க வைக்கும் அல்லவா? இது போன்று நீ ஒவ்வொரு வருடத்திலும் இந்த எண்ணை காண முடியும். குறிப்பாக போன வருடம் இந்த எண்ணை நீ எப்படி கண்டிருப்பாய்? இரண்டாவது தேதி நான்காவது மாதம் இர ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் நீ கண்டிருப்பாய் அல்லவா? நான் சொல்வது உனக்கு புரிகின்றதா? அதுபோல இருபத்தி நாலாம் தேதி நான்காவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று நீ கண்டிருக்கும் பொழுது ஒரு விஷயம் வருவார் என்று நான் சொல்கின்றேன் என்றால் நிச்சயமாக இதனை நீ கவனிக்க வேண்டும் அல்லவா? ஏதோ ஒரு விஷயம் உனக்கு நல்லதாக நடக்கப் போகின்றது. ஏதோ ஒரு விஷயம் உனக்கு நன்மையாக அமையப் போகின்றது. உன் வாழ்க்கையாக மறுபடியும் நல்ல தருணங்கள் வந்துவிட்டது. இது போன்ற எண்ணங்களை அடிக்கடி காணும் பொழுது அவை தொடர்ச்சியாக உனக்குள் ஒரு விஷயத்தை நம்பிக்கையை கொடுக்கும். அப்படித்தான் இன்று உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை கொடுக்கத்தான் இந்த எண்களை இப்பொழுது உன் கண்ணில் பட்டிருக்கின்றது. இந்த தேதியை கண்டவுடன் என் பிள்ளை மனதில் ஏற்பட்ட மாற்றங்கள் நான் நிச்சயமாக உணர்ந்தேன். அதனால்தான் உன்னிடத்தில் இத்தனை நேரமும் நான் பேசிக்கொண்டு இருக்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு தருகின்ற விஷயத்தை நீ எப்பொழுதும் மனமகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள்ள தயாராகிவிட வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்றேன் என்பதை உன்னுடைய நம்பிக்கையினால் இந்த அப்பன் தருகின்ற அத்தனை விஷயத்தையும் உன் மனதுக்குள் புகுத்தி ஆறுதலை நிச்சயமாக கொடுப்பேன் என்பதை எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்பனுடைய அன்பு உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் நினைத்து விட்டேனானால் உன் வாழ்க்கையில் என்னென்ன நடந்தாலும் அதில் நிச்சயமாக நீ எதிர்பார்த்த அத்தனையும் உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நம்பிக்கை என்ற ஒன்று ஒருவருக்குள் இருக்கும் வரை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லாமே அவருக்கு நிச்சயமாக கிடைக்கும். என் குழந்தையே, இத்தனை நாளும் நீ எதையெல்லாம் நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அதுவெல்லாம் ஒன்றுமில்லாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. ஆனால் நீ எந்த விஷயத்தை முக்கியமில்லை என்று நீ தூக்கி எறிந்தாயோ அந்த விஷயம் இப்பொழுது உன் முன்னால் வந்து நிற்கின்றது. உனக்கு புரிகின்றதா? ஒரு பொருள் கையில் இருக்கும் பொழுது அதனை தூக்கி எறிந்து விடுவாய். ஆனால் பல ஆண்டுகள் கழித்து அது உனக்கு தேவைப்படும். பெற முடியாத சூழ்நிலை அன்று நிச்சயமாக உனக்கு வரும். அப்பொழுது நீ வருத்தப்படுவாய். நம் இதனை அன்று தூரமாக எறிந்திருப்போமே, அன்று நம் கையில் இருந்திருந்தால் இது நமக்கு இன்று அதிகமாக பயன்பட்டிருக்குமே என்று சொல்லி என் குழந்தை நிச்சயமாக நீ மனதுக்குள் சந்தோஷம் அடைந்திருப்பாய். அது எல்லாம் முடியாமல் இப்பொழுது மனம் வேதனைப்படுகின்ற அளவிற்கு அந்த பொருள் உன் கையில் இல்லாமல் போய்விட்டது. அதனால்தான் எந்த ஒரு பொருளும் அதனையுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து மட்டும் அது உன் கையில் இருக்க வேண்டும். பின்னால் இது நமக்கு தேவைப்படும் என்கின்ற ஒரு எண்ணமும் நமக்குள் வந்துவிட்டால் நிச்சயமாக அதனை ஒதுக்கி வைத்து நமக்கு ஒருபோதும் எண்ணம் தோன்றாது. இப்படியானால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் நீ ஒதுக்கி ஒதுக்கியே வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை எல்லாம் உன்னை விட்டு விலகி தீய விஷயத்தை எல்லாம் உன்னுடைய அருகில் நீ வரவழைத்து விட்டாய் என்பதுதான் உண்மை. இனிமேல் என்ன செய்ய முடியும், ஏது செய்ய முடியும் என்று யோசிக்கின்றாய். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் மாறி இருக்கின்ற இந்த விஷயத்தை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை நீ தெரிந்து கொண்டு சர்வ நிச்சயமாக இதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கைக்குரியதாக நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த நொடி முதல் நான் உன் வாழ்க்கையில் யார் பறிக்கவோ யாரும் உன் வாழ்க்கையை அழிக்கவும் அனுமதி கொடுப்பது கிடையாது. ஆனால் ஒருவர் உனக்கு நல்லது செய்ய வந்திருக்கிறேன் என்று சொல்லி என் முன்னால் நிற்கும் பொழுது இந்த அப்பன் அவர்களுக்கு அனுமதி கொடுக்காமல் இருக்க முடியாது. உன்னுடைய பல நாள் கனவு கூட இவர்களால் நிறைவேற்றப்பட போகிறது என்று சொல்லும் பொழுது அதை நான் அனுமதி எப்படி மறுப்பேன்? அதனால் இன்று இந்த அப்பன் சொல்கின்ற இந்த நபர் யார் என்று நீ தெரிந்து கொண்ட பிறகு நீ எந்த முடிவையும் எடுக்கலாம். உன்னோடு நான் இருந்து இந்த விஷயத்தை எல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்கின்றேன். இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டு மொத்த மகிழ்ச்சியையும் தருவதற்கு நான் காத்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிலையாக ஒரு விஷயத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இதையெல்லாம் நீ கணக்கில் எடுத்துக்கொள். உன்னை தேடி வருகின்ற தெய்வத்தினால் அடையாளம் காட்டி கொடுக்கும் பொழுது நிச்சயமாக அவர்களுடைய அவர்கள் கிடைக்கக்கூடிய பெரும் மகிழ்ச்சி நீ விட்டுவிடாமல் பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்காக நான் என்ன நினைத்து இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை பெற நினைக்கின்றேனோ அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொள்ள உனக்கான நம்பிக்கையை நீ எப்பொழுதும் கைவிடாமல் பார்த்து கொண்டால் போதும். நல்ல நேரம் வரும் பொழுது பட்டென்று உன் கையில் அத்தனை விஷயத்தையும் ஒரு சேர வந்து உன் கையில் கிடைத்து உன்னை உனக்கானதை பெற்றுக்கொள்வாய் என்பதை நீ மறந்துவிடாதே. இன்று இந்த நாளில் இந்த ஒரு அதிசயம் நடக்க வேண்டும் என்று உனக்கு எழுதி இருக்கிறது. அதனால் இதனை என் பிள்ளை நீ வாழ்க்கையில் மறக்கவே கூடாது. இதெல்லாம் உன்னை விட்டு சொல்கின்ற இது எல்லாம் உன்னை வந்து சேர்கின்றது என்பதை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ சரியாக உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டால் ஆனால் உன்னை தேடி வருகின்ற அத்தனையும் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக நல்வழியை நோக்கி அழைத்து செல்லும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நான் உன் முன்னால் நின்று உனக்கு எதையெல்லாம் உன் கையில் கொண்டு வந்து கொடுக்கின்றேனோ அதையெல்லாம் நீ தெளிவாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்திருக்கின்றது. நீ நினைத்ததை முடியாதது என்று எதுவும் இல்லை. நான் சொல்கின்ற இவர் உன் இல்லத்துக்குள் வருவதற்குள் ஒரு காரணம் இருக்கின்றது. பல விஷயங்கள் உனக்கு வாழ்க்கையில் தேக்கி கிடக்கின்றது. பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நீ நடத்த முடியாத யோசித்து கொண்டிருக்கின்றாய். இது எப்படி நடக்கும் என்று என் குழந்தை நீ சிந்தித்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் இது நடக்க வேண்டும் என்றால் இது உனக்கு கிடைக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் இது நடக்கும், இது உனக்கு கிடைக்கும் என்று ஒரு சிலருடைய விஷயங்கள் அவர்களுடைய மனதில் இருந்து கொண்டு உனக்கு எடுக்க சொல்கின்ற நன்மை என்றும் இவையெல்லாம் உனக்கு இப்பொழுது தேவைப்படும் பொழுது நாம் சேர்க்க வேண்டும் இடத்தில் நம் மனதளவில் கலக்கம் அடையும் இடத்தில் நிச்சயமாக இது போன்ற ஒரு விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். யாராவது ஒருவர் நம்மோடு பேசினால் நமக்கு இந்த விஷயத்தில் இருந்து தெளிவு கிடைக்கும் என்று நம்புகின்ற ஒரு விஷயத்தை தான் உனக்கு இந்த வாழ்க்கையில் இவரிடத்தில் இருந்து கொடுக்கப் போகின்றேன். இவர் செய்யக்கூடிய இந்த உதவியானது உன்னால் என்றுமே மறக்க முடியாத ஒரு உதவி நிச்சயமாக இந்த இல்லத்துக்குள் வருகின்ற இவர் சர்வ நிச்சயமாக வரவில்லை. அங்கே இருக்கின்ற தீய சக்தி எல்லாம் விரட்டியடித்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நன்மையை தந்து மேலும் மேலும் உன் குடும்பத்திற்கு நல்ல விதமான சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்து வருகின்றது. அப்படி யார்தான் வருகின்றார் இந்த நாளில் என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, இன்று நீ இந்த தினத்தில் நீ இப்பொழுது உன்னுடைய இல்லத்தில் கால பைரவர் வரப்போகின்றார். அவர் ஒரு இல்லத்துக்குள் நுழைய வேண்டும் என்றால் அதற்கு நிச்சயமாக ஏகப்பட்ட கட்டுப்பாடு இருக்கிறது. அதையெல்லாம் கடந்து உன் இல்லத்துக்குள் அவர் இந்த நேரம் வர வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அதனை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய அன்பும் மரியாதையும் நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணத்தில், உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் நிச்சயமாக நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைப்பது எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொண்டாயானால் நிச்சயமாக கால பைரவருடைய வருகை உன் வாழ்க்கையில் உனக்கு பல நன்மையை உனக்கு கொடுக்கும். தீய எண்ணங்கள், தீய சக்திகள் எல்லாம் வேறெடுத்து அறுத்து வெளியே எறிந்துவிட்டு நல்ல சக்தியை உன்னுடைய இல்லத்துக்குள் நடமாட செய்வதோடு மட்டுமல்லாமல் தேவையற்ற எல்லாம் உன்னை விட்டு நீங்கும்படியான உனக்கான செல்வ வளத்தை கொடுத்துவிடும். என் குழந்தையே, எப்பொழுதும் நமக்கு சட்டென்று அருளை வழங்கிவிட மாட்டார்கள். ஆனால் அவர்களுடைய மனது அன்பு உள்ளம் கொண்ட மனது, அவர்களின் மனது எல்லா விஷயத்தையும் சரியாக யோசிக்கின்ற மனது, எல்லோருடைய தன்மையும் பாவிக்கின்ற மனது. அப்படி இருக்கும் பொழுது தன் பிள்ளை ஒரு விஷயத்தை கேட்கும் பொழுது அதை இல்லை என்று என்றும் அவர் ஒரு நாளும் மறுக்க மாட்டார். அது இல்லை என்று ஒரு நாளும் அவர் சொல்லிவிட மாட்டார். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நாம் நினைத்தது போல எல்லாவற்றையும் பெற வேண்டும் என்று நினைக்கின்ற தருணத்தில் இவர்கள் மறந்துவிடக்கூடாது. இவர்களிடத்தில் இருந்து கேட்பது எல்லாம் கிடைக்கும் என்பதை நீ நம்ப வேண்டும். உனக்கான இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் இருக்கின்றதோ, உனக்கான இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் கிடைக்க காத்திருக்கின்றது என்பதை நீ நினைக்க வேண்டும். அதையெல்லாம் நீ சரியான நேரத்தில் தந்து தெய்வத்தின் உனக்காக நேரத்தை பெற்று தயாராகிவிட வேண்டும். உன் அப்பன் உன்னிடத்தில் சொல்லும் பொழுது உனக்கு வேடிக்கையாக இருக்கும். உன் அப்பன் உன்னிடத்தில் சொல்லும் பொழுது அது உன்னுடைய புரிதல் விஷயமாக கூட இருக்கலாம். ஆனால் நடக்கும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை உன் கையில் ஒன்று கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். நடக்கும் பொழுது இவையெல்லாம் உனக்கு நல்ல வழியை உருவாக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். நம்பிக்கை கொண்டு நீ செய்கின்ற எல்லா விஷயமும் இந்த வாழ்க்கையில் மேலும் பல நன்மை விஷயத்தை மேலும் இந்த பைரவர் உன் இல்லத்தில் வாழ்ந்து விட்டால் அங்கு நடக்கக்கூடிய நன்மையை கண்டு நீ வைத்து சொன்ன எல்லாம் பைரவர் தன் உன் இல்லத்துக்குள் வரவழைக்கப் போகின்றார். எல்லா நன்மைகளையும் உனக்காக கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை இப்பொழுது சொல்லி கொண்டிருக்கின்றேன். உனக்காக நடக்கக்கூடிய நல்ல விஷயத்தை பற்றி மட்டும் சிந்தித்து கொண்டிருக்க வேண்டிய இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் எதையும் நீ கைவிட்டு விடாதே. நிச்சயமாக உனக்கான நல்லதுதான் நடக்கும். உன்னை சூழ்ந்து வந்த எல்லா கஷ்டத்தையும் நீ நீக்கி இவர் உன் இல்லத்துக்குள் வந்து இன்று அமர்ந்து உனக்காக அத்தனை நன்மையையும் செய்து நான் கொடுக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். அவர் என்ன செய்ய போகின்றார், இதற்கு மேலும் அவர் என்ன செய்ய வேண்டும் என்றாலும் நீ விட்டு விடலாம். கால பைரவர் உன்னுடைய இல்லத்தில் வரவழைக்க வேண்டும். நீ செய்ய வேண்டியது என்ன தெரியுமா என் குழந்தையே? நிச்சயமாக இன்று உன் இல்லத்தில் தீபம் ஏற்றாமல் இருக்கக்கூடாது. எக்காரணம் கொண்டும் உன்னுடைய இல்லத்தின் பூஜை அறையை நீ இருட்டடியாக விட்டுவிடக்கூடாது. நல்ல நிலையை நல்லதை செய்து கொண்டே இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான பல நன்மையை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். இந்த விளக்கை நீ நிச்சயமாக ஏற்றிவிட மறுத்து விடாதே. மற்றபடி எல்லாம் நீ எதிர்பார்த்தது போல இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதாகத்தான் கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். எந்த நேரத்திலும் நாம் இருந்து தருகின்ற விஷயம் நீ உண்மையாக பெற்றுக்கொள்ளப் போகின்றாய் என்பதை புரிந்து கொண்டால் போதும். நம்பிக்கையோடு நீ செய்ய நினைப்பதை எல்லாம் நீ செய்தால் போதும். இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.